Good morning students. இன்றைக்கி நாம் ஏழாம் வகுப்பில் அலகு ரெண்டில் மின்னோட்டவியல் பாடத்தில் இருக்கக்கூடிய புக் பேக் எக்ஸசைஸ் எல்லாம் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம செல் உயிரியல் அப்படிங்கிற லாஸ்ட்டாக ஒரு வீடியோ போட்டோம், அது நிறைய பேர் பார்த்துருக்கீங்க. ஸோ அதனோட தொடர்ச்சியாக இப்பொழுது வரப்போகிறது மின்னோட்டவியல் பாடம். இதில் பார்த்தீங்கன்னா மதிப்பீட்டில் ஃபஸ்ட்டு சரியான விடையை தேர்ந்தெடு. ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கிறதுக்கு பாருங்கள், கீழே கொடுக்கப்பட்டுள்ள மின்சுற்றில் எக்ஸ் என குறிப்பிடப்பட்டுள்ள புள்ளியை வினாடிக்கு பத்து அலகுகள் கொண்ட மின்னூட்டம் கடத்தி செல்கிறது எனில் அம்மின்சுற்றில் செல்லும் மின்னோட்டத்தின் அளவு என்ன? ஆன்சர் ஆ பத்து ஆம்பியர். ரெண்டு, கீழே கொடுக்கப்பட்டுள்ள மின்சுற்றில் எந்த சாவியை எல், எம் அல்லது என் மூடினால் மின்விளக்கு எரியும்? இஎன் ஆப்ஷன் சாவி எல் அல்லது எம் மற்றும் என். அதே மாதிரி மூன்றாவது, சிறிய அளவிலான மின்னோட்டங்கள் மில்லி ஆம்பியரில் அளக்கப்படுகிறது எனில் ஜீரோ புள்ளி ரெண்டு அஞ்சு ஆம்பியர் மின்னோட்டத்தினை மில்லி ஆம்பியரில் கூறினோம்னா ஆன்சர் இ இரநூத்தி ஐம்பது மில்லி ஆம்பியர். அதே மாதிரி நான்கு, கீழ்காணும் எந்த மின்சுற்றில் மின்விளக்குகள் தொடர் இணைப்பில் இணைக்கப்பட்டுள்ளதுக்கு ஆன்சர் ஆவண்ணா. கோடிட்ட இடங்கள் நிரப்புக பாருங்கள், மொத்தம் அஞ்சு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு இது, மரபு மின்னோட்டத்தின் திசை எலக்ட்ரானின் பாயும் திசைக்கு எதிர் திசையில் அமையும். ரெண்டு, ஓரலகு கூலும் மின்னூட்டமானது ஏறக்குறைய ஆறு புள்ளி ரெண்டு நாலு ரெண்டு இன்ட்டு பத்தின் அடுக்கு பதினெட்டு புரோட்டான்கள் அல்லது எலக்ட்ரான்களை கொண்டிருக்கும். மூன்று, மின்னோட்டத்தை அளக்க அமீட்டர் என்ற கருவி பயன்படுத்தப்படுகிறது. நான்கு, மின் கடத்து பொருட்களில் எலக்ட்ரான்கள் அணுக்களோடு தளர்வாக பிணைக்கப்பட்டிருக்கும். ஐந்து, மின் கடத்தும் திறனின் எஸ்ஐ அலகு சீமென்ஸ் பெர் மீட்டர் ஆகும். அதாவது எஸ் கேபிட்டலில் போட்டுக்கோங்க, ஒரு பெர் போட்டு எம் ஸ்மால் எம். அடுத்து சரியா தவறா என குறிப்பிடுக. தவறு எனில் சரியான விடை எழுதுக. நான் சரியா தவறாங்கிறது குறிச்சிருக்கேன். சரியானதை குறிக்கிறதுக்கு நான் பென்சில் எழுதியிருக்கேன், தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கங்க. ஒன்று, எலக்ட்ரான் ஓட்டத்தின் திசை மரபு மின்னோட்டத்தின் திசையிலேயே அமைகிறது. இது தவறு. ஆக்சுவலாக ஆன்சர் எப்படி இருக்கணும்னா எலக்ட்ரான் ஓட்டத்தின் திசை மரபு மின்னோட்டத்தின் எதிர் திசையிலேயே அமைகிறது. அடுத்து சரியா தவறா இரண்டு, வீடுகளில் உள்ள மின் இணைப்பில் அதிக மின் பளு இருந்தால் மின் உருகு இழை உருகாது. தவறு. உருகாதுங்கிற ரவுண்ட் பண்ணி உருகும்னு போட்டுக்குங்க. மூன்று, பக்க இணைப்பில் மின் சாதனங்கள் கிளைகளாக பிரிக்கப்படுகின்றன. சரி. நான்கு, மின்னோட்டத்தினை ஏ என்ற குறியீட்டால் குறிப்பிடுகிறோம். தவறு. ஏ கிடையாது, ஐ, கேபிட்டல் ஐ. ஐந்து, குறைகடத்தியின் மின்கடத்து திறன் கடத்தி மற்றும் கடத்தா பொருள்களின் மின்கடத்து திறன் மதிப்புகளுக்கு இடையே அமையும். சரி. அடுத்து பொறுத்துக பார்த்தீங்கன்னா மொத்தம் அஞ்சு இருக்குது. மின்கலம், சாவி, மின் சுற்று, குறு சுற்று. அதாவது இந்த இடத்துல மின்னோட்டம் செல்லும் ஒரு துண்டிப்பான் மூடிய பாதைன்னு இருக்குல்ல, இந்த துண்டிப்பான் கிடையாது ஆக்சுவலாக. இந்த துண்டிப்பானை ஃபுல்லாக என்ன பண்ணுறீங்க, அடிச்சிருங்க. இந்த துண்டிப்பானை அடிச்சுட்டு இங்கிட்ட எழுதிக்கிங்க. ஆக்சுவலாக இங்கே தப்பு, இங்கே குரு கொடுத்துருக்கக்கூடாது. இது வந்து குறு சுற்று துண்டிப்பான்.
அடுத்து வந்து ஐந்து மின் உருகி. அங்கிட்டு பார்த்தீங்கன்னா மின் சுற்றை திறக்க அல்லது மூட பயன்படுகிறது. மின் சுற்றில் பயன்படுத்தப்படும் ஒரு பாதுகாப்பு சாதனம். அதிக மின்பளு, மின்னோட்டம் செல்லும் ஒரு மூடிய பாதை, வேதி ஆற்றலை மின்னாற்றலாக மாற்றும் சாதனம். ஃபஸ்ட்டு வந்து மின்கலம். மின்கலத்துக்கு பார்த்தீங்கன்னா இதுதான் வேதி ஆற்றலை மின்னாற்றலாக மாற்றும் சாதனம். இரண்டு சாவி, மின் சுற்றை திறக்க அல்லது மூட பயன்படுகிறது. மூன்று மின் சுற்று, மின்னோட்டம் செல்லும் ஒரு மூடிய பாதை, அதான் இதை எடுத்துடணும். நான்கு குறு சுற்று துண்டிப்பான், மின் சுற்றில் பயன்படுத்தப்படும் ஒரு பாதுகாப்பு சாதனம். ஐந்து மின் உருகி, அதிக மின்பளு. அடுத்து ஒப்புமைப்படுத்துக. நீர் குழாய், மின்னூட்டம் அப்படின்னா என்ன கேட்டால் தாமிர கம்பின்னு போடலாம், இல்லை மின் கம்பின்னு போடலாம். ஆக்சுவலாக இந்த இடத்துல ஒப்புமை போட்டிருக்கணும், இவங்க இங்கே போட்டிருக்காங்க. நீர் வந்து குழாய், ஒப்புமை, மின்னோட்டம் தாமிர கம்பி அல்லது மின்கம்பி. அதே மாதிரி அடுத்து தாமிரம் வந்து கடத்தி, இது ஒப்புமை. அப்போ மரக்கட்டை, மரக்கட்டை என்னது? காப்பான். அடுத்து நீளம் மீட்டர் அளவுகோல் ஒப்புமை, மின்னோட்டம் நீளத்தை வந்து மீட்டர் அளவுகோலால் அளப்போம், மின்னோட்டத்தை எதில் அளப்போம்? அம்மீட்டர். மில்லி ஆம்பியர் அப்படிங்கிறது பத்தின் அடுக்கு மைனஸ் மூணு ஒப்புமை. அப்போ மைக்ரோ ஆம்பியர் அப்படிங்கிறது பத்தின் அடுக்கு மைனஸ் ஆறு. கூற்று காரணத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஆனா ஆனா தான் ஆன்சர். இதுக்கும் ஏ தான் ஆன்சர், இதுக்கும் ஏ தான் ஆன்சர், குறிச்சுக்குங்க. அடுத்து நம்ம பார்த்தீங்கன்னா குருவினாக்கள் போயிடுறோம். குருவினாக்களில் மொத்தம் ஏழு இருக்குது. ஏழுமே நான் புக்கில் குறித்து கொடுத்துட்டேன். நம்பர் குறிச்சுங்க, பதினாறு பதினாறு, இந்த கேள்விக்கு இருபது, முப்பது, முப்பத்தி ரெண்டு, இருபத்தஞ்சி, முப்பத்தொன்று, இதெல்லாம் பக்கங்கள். ஃபஸ்ட்டு கேள்வி பாருங்கள், மின்னோட்டத்தின் வேகம் என்ன? பதினாறாம் பக்கம் வாங்க. பதினாறாம் பக்கத்தில் கீழே இருக்குது பாருங்கள். ஒரு வினாடி நேரத்தில் கடத்தியின் ஏதேனும் ஒரு புள்ளி வழியே செல்லும் மின்னூட்டத்தின் அளவால்னு இருக்குது. நீங்கள் அளவு அப்படின்னு போட்டு இதோட குறிச்சுங்க. இதுதான் ஒன்றாவது கேள்வி, பதினாறாம் பக்கம். அடுத்து ரெண்டாவது கேள்வி, மின் கடத்து திறனின் எஸ்ஐ அலகு என்ன? அதுக்கும் பதினாறாம் பக்கம் தான். பதினாறாம் பக்கத்தில் மேலே இருக்கு பாருங்க, மின்னோட்டத்தின் எஸ்ஐ அலகு ஆம்பியர் ஆகும். இது ரெண்டு. மூன்று, மின்னோட்டத்தை உருவாக்கும் சாதனத்தின் பெயர்கள் சிலவற்றை கூறுக. பக்கம் இருபது. இந்த இருக்கு பார்த்தீங்களா, இதை அப்படி குறிச்சுங்க. மின்னோட்டத்தை உருவாக்கக்கூடிய சாதனங்கள் மின்கலன்கள், இது ஒன்று தான் கொடுத்துருக்காங்க. ரெண்டு இது நம்மளாம் எழுதியிருப்போம். சிலவற்றை குறிப்பிடு அப்படிங்கிறனால ஒரு ரெண்டு இது எக்ஸ்ட்ரா எழுதியிருக்கேன். இன்னொன்று வந்து ஜெனரேட்டர், இன்னொன்று டைனமோ. இப்படி எழுதி இதை வந்து மூணுன்னு குறிச்சுக்குங்க. நான்காவது கேள்வி குருவினால மின் உருகி என்பது என்ன? முப்பத்தி மூணாம் பக்கம். இந்த இருக்கு பாருங்க மேலே. பெரும்பாலான மின் சாதனங்களிலும் வீட்டில் பயன்படுத்தப்படும் மின் சுற்றுகளிலும் பயன்படுத்தப்படும் ஒரு பாதுகாப்பு சாதனமாகும். இது கேள்வி எண் நான்கு. ஐந்தாவது கேள்வி, மின்னோட்டத்தின் வெப்ப விளைவின் மூலம் இயங்கும் சாதனங்களை கூறுக. முப்பத்தி ரெண்டாம் பக்கம்.
முப்பத்தி ரெண்டாம் பக்கத்தில் இந்த இடத்துல இருக்குது பாருங்கள், இங்கேருந்து குறிச்சுங்க. மின்விளக்கு, வெந்நீர் கொதிகலன், மூழ்கும் நீர் கொதிகலன் ஆகியவை இந்த இவ்வகையான அப்படிங்கிறத அடிச்சுட்டு ஆகியவை மின்னோட்டத்தின் வெப்ப அப்படிங்கிற வார்த்தையை எழுதிக்கிங்க மேலே. மின்னோட்டத்தின் வெப்ப விளைவினை அடிப்படையாக கொண்டவை. இது வந்து கேள்வி எண் அஞ்சு. கேள்வி எண் ஆறு பார்த்தீங்கன்னா அரிதிர் கடத்திகள் சிலவற்றை கூறுக. பக்கம் இருபத்தி அஞ்சு. இருபத்தி அஞ்சில் கீழே பார்த்தீங்கன்னா இந்த இருக்குது பார்த்தீங்களா, அரிதிர் கடத்திகள் மரக்கட்டை, கண்ணாடி, ரப்பர் போன்றவை. ஆறு. ஏழு, மின்கலம் என்பது என்ன? முப்பத்தி ஒன்றாம் பக்கம் பார்த்தீங்கன்னா மேலே கொடுத்துருக்காங்க. மின் வேதி விளைவின் மூலம் வேதியாற்றலை மின்னாற்றலாக மாற்றும் அமைப்பு மின்கலம் ஆகும். ஏழாம் நம்பர். அடுத்து பார்த்தீங்கன்னா குருவினாக்கு அப்புறம் சிறுவினாக்கள் பார்த்தீங்கன்னா மொத்தம் மூணு கொடுத்துருக்காங்க. அவங்க ஒன்று ரெண்டு மூணுன்னு நம்பர் கொடுத்துருக்காங்க. நான் என்னோடய வசதிக்காண்டி எட்டு ஒம்பது பத்துன்னு போட்டிருக்கேன். அதாவது குருவினாக்கு அப்புறம் குருவினா ஏழா, ஏழுக்கு அப்புறம் எட்டுன்னு கொடுத்துருக்கேன். உங்களுக்கு எப்படி விருப்பமோ நீங்கள் அப்படி குறிச்சிக்கலாம். நான் வந்து எட்டுன்னே சொல்கிறேன். எட்டாம் கேள்வி வந்து மின்னோட்டம் வரைகிற, அது முப்பத்தி எட்டாம் பக்கம் இருக்குது. அதே மாதிரி ஒன்பதாம் கேள்வி பக்க இணைப்பு மற்றும் தொடர் இணைப்பை வேறுபடுத்துக அப்படிங்கிறது இருபத்தி ஏழாம் பக்கம் இருக்குது. மின் கடத்து திறனை வரையறு அப்படிங்கிற கேள்வி பத்தொம்போதாம் பக்கத்தில் இருக்குது. நான் சொன்ன மாதிரி வாங்க போய் காட்டுறேன். அந்த மின்னோட்டம் வரையறு அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு இங்கே இங்கே குறிச்சிருங்க எட்டாம் கேள்வின்னு போட்டு. மின்னூட்டங்களின் ஓட்டமே மின்னோட்டமாகும். ஓரலகு நேரத்தில் பொருளின் குறுக்கு பரப்பு வழியே செல்லும் மின்னூட்டத்தின் அளவே மின்னோட்டம் என வரையறுக்கப்படுகிறது. ஒன்பதாவது கேள்வி பக்க இணைப்பு மற்றும் தொடர் இணைப்பை வேறுபடுத்துக. இருபத்தி ஏழாம் பக்கம். இருபத்தி ஏழாம் பக்கத்தில் மேலே ஒரு பால் மாதிரி கொடுத்துருக்காங்களா, ரெண்டு பால். இது வந்து தொடர் இணைப்பு, இது வந்து பக்க இணைப்பு. இந்த நடுவில் இருக்கிறது எழுத தேவையில்லை. ஸோ நீங்கள் ஒரு அட்டவணை மாதிரி போட்டு இதை நீங்கள் எழுதிக்கலாம். இப்படி ஒற்றை மூடிய மின் இணைப்பு, அது வந்து பல கிளைகளுடன் கூடிய மின் இணைப்பு, மின்விளக்கு குறைந்த பிரகாசத்துடன் ஒளிர்தல், மின்விளக்கு அதிக பிரகாசத்துடன் ஒளிர்தல், அந்த மாதிரிங்கிறத இதை ஃபுல்லாக நீங்கள் ஒன்பதாம் நம்பருக்கு குறிச்சிக்கலாம். சிறுவினால பத்தாவது கேள்வி பார்த்தீங்கன்னா மின் கடத்து திறனை வரையறு. பத் இந்த கேள்விக்கு வந்து பத்தொம்போதாம் பக்கத்தில் ஆன்சர் இருக்குது. பார்த்தீங்கன்னா கடத்தி ஒன்றின் மின்னோட்டத்தை கடத்தும் திறன் அளவு அக்கடத்தியின் மின்கடத்து திறன் அல்லது தன் மின்கடத்து திறன் எனப்படும். இது பொதுவாக சிக்மா அப்படி என்ற கிரேக்க எழுத்தால் குறிப்பிடப்படுகிறது. மின் கடத்து திறன் அலகு சீமென்ஸ் பெர் மீட்டர், பிராக்கெட்டில் கேபிட்டல் எஸ் பெர் எம் ஆகும். அடுத்து நம்மளுக்கு நெடுவினா. நெடுவினாவிலும் ஒன்று ரெண்டு மூணுன்னு இருக்குது. நம்ம இங்கே பத்து வரை ஏற்கனவே குறிச்சதுனால நான் இதை பதினொன்று பன்னெண்டு பதிமூணு குறிச்சிருக்கேன். நீங்கள் உங்கள் வசதிக்கு குறிச்சிக்கோங்க. நெடுவினா ஃபஸ்ட்டு கேள்வி, தொலைபேசி ஒன்றின் அமைப்பு மற்றும் செயல்படும் விதம் பற்றி விளக்குக. இது முப்பத்தி மூணாம் பக்கமும் முப்பத்தி நாலாம் பக்கத்துலையும் இருக்குது. முப்பத்தி மூணாம் பக்கத்தில் கீழேருந்து இருக்குது பார்த்தீங்களா, தொலைபேசிகளின்னு ஆரம்பிக்க பார்த்தீங்களா. இங்கேருந்து ஆரம்பிச்சுக்கிட்டிங்கன்னா அடுத்த பக்கத்தில் இது ஃபுல்லாக மேலேருந்து வரும். அங்கேருந்து first point, second point, third point, ஆக்சுவலாக இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த உண்டாக்குகிறது வரையும் இந்த படம் போட்டிங்கனாலும் சிறப்பு தான், கூடுதலாக மார்க் உங்களுக்கு கிடைக்கும். இந்த படமும் நீங்கள் போட்டுக்கலாம்.
நெடுவினால பன்னிரெண்டாவது கேள்வி, மின்னோட்டத்தின் வெப்ப விளைவை பற்றி விளக்குக. இது வந்து முப்பத்தி இரண்டாம் பக்கம். முப்பத்தி இரண்டாம் பக்கம் வந்தீங்கன்னா அங்கே இருக்கு பாருங்கள், மேலாப்பில் இருக்கு பாருங்கள், மின் வெப்ப விளைவுன்னு ஆரம்பிக்கிறது பாருங்கள். இங்கேருந்து குறிச்சுக்கங்க. இந்த இடத்துல இருந்து மின்னோட்டத்தின் வெப்ப விளைவுக்கு ஒரு கம்பியின் வழியே மின்னோட்டம் பாயும் போது மின்னாற்றலானது அப்படிங்கிறத ஆரம்பித்து அப்படியே வரணும். கீழே ஃபுல்லாக குறிச்சுக்கணும். ஏற்கனவே அஞ்சாம் கேள்வி இதில் குறிச்சிருக்கோம். எப்படியே வந்து இது வரையும் நீங்கள் எழுதிக்கலாம். சரிங்களா? இது வரையும் எழுதிக்கலாம். படம் போட்டிங்கன்னா உங்களுக்கு கூடுதலாக மதிப்பெண்கள் கிடைக்கும். அடுத்து பதிமூணாவது கேள்வி நெடுவினால உலர் மின்கலம் ஒன்றின் அமைப்பு மற்றும் செயல்படும் விதம் பற்றி விளக்குக. இது பக்கம் இருபத்தி ரெண்டு. இருபத்தி ரெண்டாம் பக்கம் வந்தீங்கன்னா இங்கே இருக்கு பாருங்கள், உலர் மின்கலன்கள் எடுத்து செல்லத்தக்க வடிவிலான லெக்லாஞ்சி அப்படின்னு ஆரம்பிக்கிறதா. இங்கே இருந்து அப்படியே வந்தீங்கன்னா ஃபுல்லாக தான் நீங்கள் படிக்கணும், வேறு வழியே இல்லை. இந்த இதெல்லாம் படிக்க வேண்டிய தேவையில்லை, இந்த ப்ளூ கலர்லாம் படிக்க தேவையில்லை, கட்டத்தில் கொடுத்துருக்குது. அதே மாதிரி இங்கிட்டு ஃபுல்லாக அப்படியே வந்தீங்கன்னா கீழே இருக்க வருது பாருங்க, லெக்லாஞ்சி மின்கலம் போன்றே நடைபெறும். ஸோ இதுவரையும் அந்த கேள்விக்கான பதில். அவ்வளோதான் மாணவர்களே. நம்ம செல்லுயிரியல் பாடம் மாதிரியே இந்த மின்னோட்டவியல் பாடமும் உங்களுக்கு எல்லா கேள்விகளும் நம்ம புக்கிலே குறித்து கொடுத்தாச்சு. ஸோ மாணவர்கள் அனைவரும் நன்றாக குறித்து படிக்கும்படி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.